ஆட்டுக்கால் பாயா இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு 4 ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து பொசுக்கி தோல் நீக்கி எடுத்து வச்சாச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது, புதினா கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஆட்டுக்காலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், வாணல் அடுப்பில் வச்சாச்சு.
நீங்கள் என்ன கவனிக்காதீங்க. நீங்கள்
அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு வெங்காயம், தக்காளி எல்லாம் வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிட்டு அது கூடவே பாருங்கள், எண்ணெயில் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியை போட்டாச்சு.
கொஞ்சம் வணக்கிற வாசமாக இருக்கும், நல்லா குழம்பும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆட்டுக்காலையும் போட்டு வதக்கிட்டு அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டு பாருங்கள் போட்டாச்சு.
இந்த வாசம்.
போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு குக்கரை மூடி வச்சாச்சு. 10-15 விசில் விடணுங்க. அப்போ தான் ஆட்டுக்கால் நல்லா சாஃப்டாக மென்று திங்கிற அளவுக்கு வரும். பாருங்கள், தாளிச்சாச்சு.
போட்டோ.
இது தோசை, இட்லி, சாதம்.